வாங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் கடையல் குக்கரில் அவ்வளோ ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். நாலு பூண்டு தட்டி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நீங்கள் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி வந்து எனக்கு வந்து சின்னதாக இருந்ததுனால நான் ஒரு பத்து தக்காளி அளவுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் கடையலுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் நல்லா சேர்த்தும் போது தாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். க தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். கத்திரிக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா தான் கருத்து போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கோங்க. அதை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து வரட்டும். இப்போ இந்த கடையில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருதுங்க. கொ கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா பார்த்திங்கன்னா தெரியும் கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை வந்து மத்து போட்டு சும்மா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு கடையும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் ரொம்ப நேரம் அது கடையணும்லாம் அவசியம் இல்லைங்க. நல்லா வெந்திருக்கும். நம்ம கொஞ்ச நேரத்துலேயே கடைஞ்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சு வச்சுக்கலாம். வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இதை வந்து இந்த கத்திரிக்காய் கடையிலோடு சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.